மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதா தமிழக சட்டப்பேரவையில் இன்று நிறைவேறியது. தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் 1937 திருத்தம் மேற்கொள்வதற்கான சட்ட முன்வடிவை மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி தாக்கல் செய்தார். அதன்படி கள்ளச்சாராயம் தயாரித்து விற்பவர்களுக்கு ஆயுள் முழுவதும் கடுங்காவல் தண்டனையுடன் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்க இந்த சட்ட திருத்த மசோதா வழிவகை செய்கிறது. மேலும் கள்ளச்சாராயத்தை விற்பனை செய்பவர்களின் அனைத்து அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் பறிமுதல் செய்யவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரத்தில் 24 மணி நேரத்தில் அரசு துரித நடவடிக்கை எடுத்ததாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் மதுவிலக்கு சட்டத்திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. பின்னர் நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர், மக்களவைத் தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியின் தாக்கத்தால் விஷசாராய விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கிளப்பி வருவதாக கூறினார். விஷசாராயம் மட்டுமல்லாமல் போதைப் பொருள் புழக்கத்தையும் கட்டுப்படுத்த கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் உறுதியளித்தார். கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரத்தில் தொடர்புடைய அதிகாரிகள் மீது பணியிடை நீக்கம் உள்ளிட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த அரசு எதையும் மறைக்கவில்லை, குறுகிய காலத்தில் குற்றவாளிகளை கைது செய்துள்ளோம் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் குகை பகுதியில் பனிலிங்கத்தை தரிசிக்கும் அமர்நாத் யாத்திரை இன்று முறைப்படி தொடங்கியது. ஜம்மு காஷ்மீரின் இமயமலை பகுதியில் கடல் மட்டத்திலிருந்து 3888 மீட்டர் உயரத்தில் உள்ள அமர்நாத் குகை பகுதியில் இயற்கையாக உருவாகும் பனிலிங்கத்தை தரிசிக்க ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் யாத்திரை செல்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு யாத்திரை செல்லும் பக்தர்களின் முதல் குழு நேற்று பயணத்தை தொடங்கினர். அமர்நாத் யாத்திரை ஜூன் 29ஆம் தேதியான இன்று முறைப்படி தொடங்கியது. ஆகஸ்ட் 19ஆம் தேதி இந்த யாத்திரை நிறைவடைகிறது. இந்த யாத்திரையில் ஆயிரக்கணக்கான பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்பிற்காக ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினர், CRPF, ராணுவ வீரர்கள் உள்ளிட்டோர் காஷ்மீரில் குவிக்கப்பட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே யாத்திரை மேற்கொள்ளும் யாத்ரீகர்களுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கடந்த 20ஆம் தேதி தொடங்கியது. இந்த கூட்டத்தொடரில் துறை வாரியான மானிய கோரிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தொடரின் கடைசி நாளான இன்று கேள்வி நேரத்தின் போது பல்வேறு அறிவிப்புகளை அமைச்சர்கள் வெளியிட்டனர். குடிநீர் விநியோகம் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, Vadachennai வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சென்னை பெருநகர குடிநீர் வாரியத்திற்கு 900 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு குடிநீர் விநியோக வசதிகளை சீரமைக்கும் பணி நடைபெற்று வருவதாக கூறினார். நெடுஞ்சாலைத்துறை தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அத்துறைக்கான அமைச்சர் எ.வ. வேலு, தூத்துக்குடி மாவட்டம் தொழிற்சாலைகள் நிறைந்து காணப்படுவதாலும் அதிகரித்து வரும் போக்குவரத்து தேவைக்கேற்ப சாலை வசதிகளை மேம்படுத்த ஏதுவாக கோவில்பட்டியை தலைமையிடமாக கொண்டு நெடுஞ்சாலைத்துறையின் புதிய கோட்டம் ஒன்று இந்த ஆண்டு அமைக்கப்படும் என்றார்.
260 கிராமங்களை கொண்ட ஜவ்வாது மலைக்கு பயணம் செய்வோர் எளிதில் செல்லும் விதமாக போலூர் நகரை சுற்றி புறவழிச்சாலை அமைக்க விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekar Babu, மாநிலம் முழுவதும் 97 ஆலயங்களுக்கு ராஜகோபுரம் அமைக்கும் பணி 105 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் மாநிலம் முழுவதும் உள்ள 8062 திருக்கோவில்களில் திருப்பணிகள் நடைபெற்று வருவதாக கூறிய அவர், இதுவரை திருக்கோவில்களுக்கு சொந்தமான 6000 கோடி ரூபாய் மதிப்புடைய நிலம் ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் கோவில் பணியாளர்களுக்கான ஊதிய உயர்வு உள்ளிட்டவற்றிற்காக 13 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் சேகர்பாபு குறிப்பிட்டார். இலங்கையில் ஆன்லைன் மூலம் நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் 137 இந்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வாட்ஸ்அப் மூலம் தகவல் பரிமாறி மிகப்பெரிய நிதி மோசடி நடைபெறுவதாக பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் காவல்துறையில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் தலைநகர் கொழும்புவின் புறநகர் பகுதிகளான மட்டிபேலா, பட்டர்முல்லா மற்றும் மேற்கு கடற்கரையோர நகரமான நெகோம்போ ஆகியவற்றில் போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையின் போது 137 இந்தியர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்களிடமிருந்து 158 செல்போன்கள், 16 மடிக்கணினிகள் மற்றும் 60 கணினிகள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.